ஹை ஃப்ரெண்ட்ஸ், welcome, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் tamil vazhi odia பேசுறதுக்கு கற்றுக்கலாம். ஈஸியான பேசிக்கான வேர்ட்ஸ் பார்க்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் வியூஸ் அந்த அளவுக்கு வரலன்னா கூட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிட்டுருக்கோம். இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு சில பேசிக் வேர்ட்ஸ் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு உங்களுக்கு எங்கேயாவது வெளியில் போகணுமா சொல்லுங்கள் அப்படின்னா ତମକୁ କୁଆଡ଼େ ଗୋଟେ ବାହାର ଯିବାକୁ କି କୁହ அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் சேர்ந்து போகலாம், இல்லைன்னா தனியாக போகலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ସମସ୍ତେ ମିଶିକି ଯିବା, ନହେଲେ ଏକାଠି ଯିବା அப்படின்னு சொல்லலாம். பக்கத்து வீட்டில் அடிக்கடி ரொம்ப சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ପାଖରେ ଘରେ ବାରମ୍ବାର ଶବ୍ଦ ଅଧିକା ଆସୁଛି அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு காய்கறி வாங்கி வரலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ଘର ପାଇଁ ପରିବା ପତ୍ର କିଣିକି ଆଣିବା அப்படின்னு சொல்லலாம். அரை கிலோ என்ன விலை? சரி 1 கிலோ கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ଅଧ କିଲୋ କେତେ ପଇସା? ଗୋଟେ କିଲୋ ଦିଅନ୍ତୁ அப்படின்னு சொல்லலாம். நல்ல தக்காளி பழம் இருக்கா? இது நல்லா இல்லை, வேறு கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ଭଲ ଟମାଟୋ ଅଛି, ଏଇଟା ଭଲ ନାହିଁ, ଆଉ ଗୋଟେ ଦିଅନ୍ତୁ அப்படின்னு சொல்லலாம். ଭଲ ଟମାଟோனா டொமேட்டோக்கு பிலாத்தி பைங்கன்னு சொல்லி ஒடியால சொல்லுவாங்க. ஆனால் அது யாருமே யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாருமே டொமேட்டோன்னு சொல்லி தான் யூஸ் பண்ணுறாங்க. 1 கிலோ அரிசி எனக்கு கொடுங்க, எல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு 1 கிலோ அரிசி ମୋତେ ଦିଅନ୍ତୁ, ସବୁ ମିଶିକି କେତେ ହେଲା அப்படின்னு சொல்லலாம். சரி சீக்கிரம் வீட்டுக்கு போய் சமைக்கலாம், ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டில் எல்லாருக்கும் வாங்கிட்டு போகலாம் சரியா அப்படின்னு சொல்கிறதுக்கு ଠିକ୍ ଅଛି ଜଲ୍ଦି ଘରକୁ ଯିବା, இல்லைன்னா ଜଲ୍ଦି ଘରକୁ ଯାଇକି ରୋଷେଇ କରିବା, ଜୁସ୍ ପିଇକି ଘରେ ସମସ୍ତଙ୍କ ପାଇଁ ନେଇକି ଯିବା। ହେଲା ହେଲା அப்படின்னா சரியா அப்படின்னு கேட்குறதுக்கு ଠିକ୍ ଅଛି அப்படின்னு சொல்லலாம், ହେଲା அப்படின்னு சொல்லலாம். இந்த வேர்ட்ஸ் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நான் சொன்ன உச்சரிப்பு மட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி படிச்சுக்கோங்க. மற்றபடி அந்த எழுதியிருக்கேன் நான் எல்லாமே தமிழ்லேயே எழுதியிருக்கேன். உச்சரிப்பு மட்டும் நம்ம எப்படி பேசணும் அப்படின்ட்டு சொல்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.